எட்டாவது ஊதிய குழு அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு எவ்வளவு ஊதிய உயர்வு கிடைக்கும் என நெறியாளர் சிவரஞ்சனி வரைகலை உதவியுடன் விளக்குகிறார்.
பொதுவாகவே அரசு பணி பாதுகாப்பான பணி என்கிற எண்ணம் இந்திய மக்களுக்கு இருக்கு. அதனாலதான் அரசு பணிக்கான போட்டித் தேர்வுகளை லட்சக்கணக்கானோர் எதிர்கொள்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் 186% அளவுக்கு உயர இருக்கிறது அப்படின்ற செய்தி இப்போ கவனத்தை ஈர்த்திருக்குன்னு நாம குறிப்பிடலாம். அந்த வகையில மத்திய அரசு பணியாளர்களுக்கான ஊதிய உயர்வு எந்த அளவுல இருக்கணும் அப்படின்றத நிர்ணயிப்பதற்கான குழு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படும். இது சட்டம் அப்படின்றது ஒண்ணு கிடையாது. ஆனாலும் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த குழு அமைக்கப்படும். இப்ப 7வது ஊதிய குழு தான் பணியில இருக்காங்க. அடுத்ததா 8வது ஊதிய குழுவுக்கு இப்ப பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புதல் அளிச்சிருக்கிறதா மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டிருக்காரு. இந்த 8வது ஊதிய குழுவை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய பணவீக்கம், அதே மாதிரி பொருளாதார சூழல், இதையெல்லாம் கணக்கிட்டு மத்திய அரசு பணியாளர்களுக்கு எந்த அளவுக்கு ஊதிய உயர்வு கொடுக்கலாம் அப்படின்றத நிர்ணயிப்பாங்க. அதை தவிர மற்றபடி இருக்கக்கூடிய பிற சலுகைகளையும் அந்த இன்ஃபிளேஷன், அதே மாதிரி பொருளாதார சூழல் குறித்து அவங்க முடிவெடுப்பாங்க. அந்த வகையில இதுக்கு முன்னாடி இருந்த 7வது குழு 2014ஆம் ஆண்டு இது தொடர்பான முடிவுகளை எடுத்தாங்க. அப்போ இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய 2.57 அப்படின்ற வகையில ஊதிய உயர்வு கொடுக்கப்பட்டுச்சு. அதாவது 2.57 மடங்கு ஊதியம் அதிகரிக்கும். அந்த வகையில அடிப்படை ஊதியம் என்பது அப்போது 7,000த்துல இருந்து 18,000 அதிகரிச்சு கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ இப்ப இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்றது 18,000. இது இப்ப இருக்கக்கூடிய பரிந்துரையில 2.86 அப்படின்ற அளவுல அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னும் உறுதிப்படுத்தப்படல, இது ஒரு சஜஷனா தான் முன்வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் 18,000த்துல இருந்து 51,000 அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இது அடிப்படை லெவல்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஒவ்வொரு லெவல்ல இருக்கிறவங்களுக்கும் ஊதியம் அப்படின்றது மாறுபடும். உதாரணத்துக்கு நீங்க 40,000 சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா 2.5 தான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்னு இருக்கும்போது 2.5 மடங்கு அது உயர்வு பெறும். அந்த வகையில 1 லட்சம் ரூபாயாக உங்களுடைய ஊதியம் உயர்வு பெறும். அதே மாதிரி வேறு என்னென்ன சலுகைகள் இந்த முறை கொடுக்க இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பணியில இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு மட்டும் இல்ல, ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் உயர்வு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா சொல்லணும்னா 25,740 ரூபாயாக இந்த ஓய்வூதியம் அதிகரிக்கப்படும். அதாவது கிட்டத்தட்ட 30% அளவுக்கு இருக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி EPFனு சொல்லக்கூடிய அந்த சலுகையும் உயர்த்தப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இது தவிர டியர்னஸ் அலவன்ஸ் சொல்லுவாங்க, இது 70% அளவுக்கு உயர்வு காண இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால எத்தனை பேர் பயனடைய இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தற்போது பணியில இருக்கக்கூடிய மத்திய அரசு ஊழியர்கள் 49 லட்சம் பேர், அதே மாதிரி ஓய்வூதியம் பெறுவோர் 65 லட்சம் பேர் இதன் மூலமா பயனடைய இருக்காங்க.